வணக்கம். நான் உங்கள் வைகை கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டியர் குடும்பனார். அன்பார்ந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்திய தேசத்தில், இந்த பாரத தேசத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பது நமது கடையர் செய்தி பிரிவினுடைய கொள்கை கோட்பாடாக இருக்கிறது. ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி, எல்லாரும் சமமாக இருக்க வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வு எல்லாம் இருக்கக்கூடாது என்று முருகபெருமான் முருகபெருமானை நினைத்து நம்ம சொல்கிறோம். நம்ம உலக தேசங்களுக்கு முன் உதாரணமாக நமது பாரத தேசம் இருக்க வேண்டும். மனித நேயத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயத்தில் மனித நேயத்தில் முன் உதாரணமாக இருக்க வேண்டும். பல தேசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன வேறுபாடு கருதி அங்கே போர் நடக்கிறது, பல உயிர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். ஆனால் இந்திய தேசத்தில், பாரத தேசத்தில் எத்தனையோ மொழி பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். இங்கே எத்தனையோ புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய நபர்களும் இங்கே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நமது பாரத தேசத்தினுடைய மக்கள். அன்பும் அரவணைத்து அன்பு கொடுத்து அரவணைத்து கொடுத்து தற்பொழுது வரையும் போர் என்ற சூழல் இல்லாமல் ஒரு மனித நேயத்தோடு இருந்து வருகிறோம். இந்த மனித நேயத்தோடு இருக்கக்கூடிய நமது பாரத தேசத்தில் மேற்கத்திய கலாச்சாரத்தில், அதாவது ஆதிக்க மனப்பான்மை கொண்டவர்கள் எப்படியாவது பாரத தேசத்திலையும் இந்திய தேசத்திலையும் ஒரு இன வேறுபாடு இன வேறுபாட்டை உருவாக்க வேண்டும், மொழி வேறுபாட்டை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பிரிவினவாத சக்திகளை இங்கே ஊக்குவிக்கிறார்கள். அந்த ஊக்குவித்து ஊக்குவித்ததன் மூலம் மேற்கத்திய நாடுகளுக்கு துணை போகக்கூடிய வகையில் இந்த இந்திய தேசத்தில் பல நபர்கள் ஜனநாயகத்திற்கு எதிராக சமூக விரோத செயல்களை செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை திருத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நமது கடையர் செய்தி பிரிவு தொடர்ந்து செயல்படுகிறது. நமது இந்திய தேசம் வளர்ச்சி நோக்கத்தில் இருக்க வேண்டும், வல்லரசாக வேண்டும். மற்ற தேசங்களுக்கு முன் உதாரணமாக இந்திய தேசம் இருக்க வேண்டும். மற்ற தேசங்களில் போர் செய்கிறார்கள். நமது தேசத்தில் போரை விரும்பாது சமாதானத்தை விரும்பக்கூடியது, மனித நேயத்தை விரும்பக்கூடியது. ஏனால் கீதை ராமாயணம் இந்த இருபெரும் காப்பியங்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய அறம் சார்ந்து வாழ்க்கக்கூடிய அறநெறியில் வாழக்கூடிய நமது இந்திய தேசம். அதே நேரத்தில் திருவள்ளுவர், சங்கப்புலவர்கள், ஔவையார் போன்ற சங்ககாலத்து புலவர்கள் அறநெறியை போதித்த தேசம் இந்த பாரத தேசம். மற்ற தேசங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கிறது. அன்பை அன்பு அன்பு சொல்வ அன்பு செலுத்துவதில் நாம் முன் உதாரணமாக இருப்பது என்பது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதை இறுதி வரையும் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் நமது கடையர் செய்தி பிரிவின் வாயிலாக கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டியர் குடும்பனார் உங்களுக்கு செய்தியாக சொல்லுகிறேன். அதனை அடுத்து தமிழகத்தில் தமிழகத்தினுடைய அரசியல் நிலைமை பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த ஒரு முப்பது வருடங்களாக சரியில்லை என்று தான் நாம் சொல்லுகிறது. எதை செய்ய வேண்டும் என்று இயக்கங்கள் உருவானதோ ஆனால் அதை செய்யவில்லை. இன்னும் பல கிராமங்களில் சாதிய கொடுமைகள், தீண்டாமைகள், தான் என்ற அகங்காரமும், நாங்கள் மன்னர் பரம்பரை என்ற என்று என்று சொல்லி ஒரு ஆது சில மக்களை தாழ்வான நிலைக்கே இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பக்குவங்கள் அதிகமாக காணப்படுகிறது பல கிராமங்களில். ஆனால் அதை சரி செய்யவில்லை கடந்த முப்பது ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தவர்கள். ஆகையினால் அதை சரி செய்யப்பட வேண்டும் என்று தொடர்ந்து சட்டமன்றத்திலும் சரி, சமூக களத்திலும் சரி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி வர வேண்டும் என்று சொல்லி புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டு வருகிறார். சமரசம் செய்து கொள்ளாமல் அவருடைய கொள்கை கோட்பாட்டில், அந்த கொள்கை கோட்பாட்டில் தோன்றிய பல அரசியல் இயக்கங்கள் அந்த கொள்கை கோட்பாட்டில் நிலை நிற்காமல் தன் சுய அதாவது வருமானத்தை நோக்கத்தில் கொண்டு சில கட்சிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் கம்யூனிசம் பேசக்கூடிய, அதாவது உழைப்பாளர்களுடைய குறை நிறைகளை தீர்க்க தீர்ப்பதற்காக உருவாகக்கூடிய கட்சிகள் கூட அங்கே வந்து அவர்களுடைய குரலாக அங்கே சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ ஒலிப்பது கிடையாது. குறிப்பாக மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய முப்பதா முப்பது வருடங்களாக அவருடைய வாழ்வாதாரம் மிகவும் கேள்விக்குறியாகவும் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அது குறித்து கம்யூனிசம், அதாவது உழைப்பாளர்களுக்காகவே தோன்றிய கட்சியெல்லாம் மௌனமாக இருக்கிறது. ஆனால் அன்று முதல் இன்று வரை உழைப்பாளர்களினுடைய குரலாக புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி டெல்லி வழக்காடு நீதிமன்றம் வரை சென்று இப்பொழுது வரையும் போராடி கொண்டு வருகிறார். அவருக்கு உறுதுணையாக தமிழகத்தில் உழைப்பாளர்களுக்காக பேசக்கூடிய கட்சியில் கூட அங்கே அவருக்கு உறுதுணையாகவோ பக்கபலமாக நிற்பது இல்லை என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய செயலாக இருக்கிறது.
அதே நேரத்தில் மக்களினுடைய வறுமையை பயன்படுத்தி தேர்தல் காலகட்டத்தில் நூறு ரூபாய் முதல் ஐநூறு, ஆயிரம், இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த வறுமையினுடைய மக்களை பணத்தை கொடுத்து ஓட்டு போட செல்லக்கூடிய அந்த சமூக விரோத கும்பல்களிடம் மக்கள் சிக்கி சின்னாவனமாக ஆகி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒவ்வொரு தேர்தலிலும் எங்கள் கிராமத்திற்கு பணம் கொடுக்கவில்லை என்று சொல்லி போராட்டம் செய்கிறார்கள் மக்கள். அந்த அளவுக்கு அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் சமூக விரோத செயல்களை அதிகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தடுக்கப்பட வேண்டும். அதை கண்டும் காணாமல் இருப்பது ஜனநாயகத்தினுடைய துரோகமாக இருக்கிறது. ஜனநாயகத்தை நிலைநிறுத்தக்கூடிய அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதை கண்காணித்து அதை தடுக்க வேண்டும். ஆனால் அதை கண்டும் காணாமல் வேடிக்கை பார்க்கிற பார்க்கிறார்கள். ச போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல், இருபத்தி நாலு தேர்தலெல்லாம் தொலைக்காட்சி செய்திகளில் பார்க்கக்கூடிய சூழ்நிலை கூட வருது. எப்படி என்றால், எங்கள் கிராமத்தில் தேர்தலுக்கு ஓட்டு போடுவதற்கு பணம் கொடுக்கவில்லை என்று சொல்லி போராட்டம் நடத்துகின்ற காட்சிகள்லாம் நாங்கள் ச சமூக வலைதளங்களிலேயும் தொலைக்க அதாவது செய் பிரபல செய்தி தொ தொலைக்காட்சியில் கூட நாங்கள் பார்த்தது இருக்கிறது. ஆகையினால் இதை அதிகாரிகளுக்கு பொறுப்புணர்வு வேண்டும். அரசிடம் கை நீட்டி சம்பளம் வாங்குகிறார்கள். மாதம் எண்பதாயிரம் ஒரு லட்சம் என்று அரசிடம் வந்து நாம் தான் மக்கள், மக்கள் தான் அரசு. மக்களிடம் கை நீட்டி சம்பளம் வாங்கி கொண்டு அந்த மக்களுக்கே துரோகம் செய்ய வைக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு வந்து அவங்க வந்து திருந்தணும். மக்களுக்கும் பொறுப்புணர்வு வேண்டும். அதிகாரிகள் தவறு செய்கிறார்கள், மக்களும் தவறு செய்யக்கூடாது. சமூக விரோத கும்பல்கள் வந்து நாம் வறுமையில் இருக்கிறோம், இந்த வறுமையை பயன்படுத்தி சமூக விரோத கும்பல்கள் தேர்தல் நேரத்தில் பணம் கொடுத்து நம்மளுடைய வறுமையை வந்து விலைக்கு வாங்குறாங்க. இதனால் வந்து இது சமூக இது சமூக விரோத செயல்னு தான் சொல்லணும். இந்த சமூக விரோத செயலை செய்யக்கூடிய அரசியல் கட்சிகளை வந்து அதை கண்டும் காணாத மாதிரி இருக்கிறது வந்து அது தப்பு. அது வந்து இப்போ இப்போ தெரியும், அவங்களுக்கு தெரியும், அந்த தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்து இப்போ வரையும் அதை வந்து வேடிக்கை பார்த்தது, அதுக்குண்டான அவுட்புட் கொடுக்காம இருக்கிறது வந்து அது நல்லது கிடையாது. அது அது நல்லது கிடையாது என்பது நமது கடையர் செய்தி பிரிவின் வாயிலாக நம்ம சொல்கிறோம். நம்ம எல்லாரும் வந்து பொறுப்புணர்வு, மக்களுக்கு பொறுப்புணர்வு வேண்டும். தேர்தல் காலகட்டத்தில் நம்முடைய வறுமையை பயன்படுத்தி சமூக விரோத கும்பல்கள் வருவார்கள், பணம் கொண்டு வருவார்கள். நான் அதை செய்து விடுவேன், இதை செய்து விடுவேன், பணம் வாங்கி நமக்கு ஓட்டு போட்டு விடுங்கள் என்று வருவார்கள். அவர்களை ஒருபொழுதும் அவர்களுடைய அவர்களுக்கு ஒருபொழுதும் அடிபணியக்கூடாது என்பது வறுமையில் ஏழ்மையில் இருக்கக்கூடிய மக்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஜனநாயகத்தினுடைய கடமை தேர்தல் நேரத்தில் வாக்கு செலுத்துவதுதான். நீங்கள் சரியான ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவருக்கும் சமூகத்தை நேசிக்கக்கூடியவர்களுக்கும் நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். அப்படி வாக்கு செலுத்தினால்தான் ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி எல்லாம் சமநிலை, உலகம் சமநிலை பெற வேண்டும். நமது தமிழகத்தில் இருந்து செயல்பட வேண்டும். ஒவ்வொரு நம்மளுடைய மா இப்போ நம்ம மாவட்டத்தில் ஒரு மாவட்டத்தில் இருக்கோம்னா நம்ம மாவட்டம் சமநிலை இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இங்கே ஒரு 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 ம அதாவது மற்ற ஊருக்கு நம்ம ஊர் முன் உதாரணமாக இருக்கணும்னு நினைக்கணும். மற்ற மாவட்டத்துக்கு நம்ம மாவட்டம் முன் உதாரணமாக இருக்கணும்னு நினைக்கணும். மற்ற மாநிலங்களுக்கு தமிழ் மாநிலம் முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கணும். மற்ற உலகத்துக்கு இந்திய தேசம் முன் உதாரணமாக இருக்க வேண்டும். எதில்? ஜனநாயகத்தில். ஜனநாயகம் ஜனநாயகம் முறைப்படி நடக்கிறது. ஜனநாயகத்தில் கரெக்ட்படி சரியான முறையில் தேர்தல் நடத்துகிறோம், சரியான முறையில் மக்கள் வாக்களிக்கிறார்கள், சரியான முறையில் மக்களை தேர்ந்தெடு மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்கள் அதிகாரத்தில் வந்து மக்களுக்கு சரியான முறையில் சேவைகளை செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது குறித்து உலகம் போற்ற வேண்டும் நமது இந்திய தேசத்தை. அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கடையர் செய்தி பிரிவு விரும்புகிறது. அதளவுக்கு தொடர்ந்து எனக்கு தெரிந்த அளவு ஜனநாயகத்தை காக்க வேண்டி ஜனநாயக பிரிவு ஜனநாயக முறையில் மக்களுக்கு உண்டான உரிமையை மீட்டெடுத்து கொடுப்பதில் புதியதமிழகம் கட்சி வந்து அரும்பாடுபட்டு கொண்டு வருகிறது. அவருக்கு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சியுமே அவருக்கு பக்கபலமாக நிற்பதில்லை, வேதனையாக இருக்கிறது. அதனால் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம ஆய்வு பண்ணுறோம். நம்ம செய்தி நம்ம வந்து போகிறது மட்டும் கிடையாது. இது யார் ஜனநாயகத்தின்படி நடக்கிறது யார்? அப்போ இருந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து போராட்ட களத்திலே இருக்கிறாங்க. மக்களுடைய உரிமை பிரச்சனைகளை வந்து முன்னிறுத்தி போராடி கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் நம்ம புதியதமிழகம் இயக்கம். அவருடைய தலைவர், அந்த தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய கொள்கை கோட்பாடை பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. அதனால தான் நம்ம கடையர் செய்தி பிரிவு அது குறிப்பிட்டு சொல்கிறோம். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாது. அது நம்ம கிராமத்திலிருந்து தொடங்கணும். தான் என்ற அகங்காரம் இருக்கக்கூடாது. நான், நீ அப்படின்றலாம் நாம் என்ற ஒரு, அதாவது ஏற்றத்தாழ்வில்லாத ஒரு, ஏற்கனவே இந்திய தேசம் மதத்தால் துண்டாடப்பட்டு பிரிவினர் சக்தியில் இருக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜாதியால் துண்டாடப்பட்டு அதுலேயும் வந்து இந்த ஜாதிக்காரன் அந்த ஜாதிக்காரன் ஏற்றத்தாழ்வு பிரியவன் உயர்ந்தவன் அப்படின்றது அதுவும் இருக்குது. அப்புறம் மொழி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி அப்படி இந்த மொழி வேற்றுமையும் இருக்குது. அதெல்லாம் அதெல்லாம் வந்து இந்திய தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு அந்த வேற்றுமை அந்த வேற்றுமைப்படுத்தி இவன் இந்த மொழிக்காரன் இந்த மொழிக்காரன் இவன் இந்த ஜாதிக்காரன் இந்த ஜாதிக்காரன் அப்படி என்று பார்த்தால் நமது இந்திய தேசம் வளர்ச்சி பாதை நோக்கி செல்லாது. இந்த குடும்ப உயர்ந்த குடும்பமா, இந்த குடும்பம் வசதியான குடும்பமா, பொருளாதாரத்தில் உயர்ந்துருச்சா, இந்த குடும்பம் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்குதா, அப்போ அந்த பின் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்த குடும்பத்தை வந்து சமநிலைப்படுத்துவதற்குண்டான முயற்சியில தான் அந்த உயர்ந்த, அதாவது பொருளாதாரத்தில் உயர்ந்த பொருளாதாரத்தில் உயர்ந்த குடும்பம் நபர் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் வந்து உதவி செய்ய வேண்டும், ஏற்றத்தாழ்வை சரி செய்ய வேண்டும். அது கிராமத்தில் இருந்து தொடங்க வேண்டும். போட்டி இருக்கக்கூடாது. நான் தான் உயர்ந்த, நான் தான் இப்படித்தே, நான் மட்டும் இருக்கேன், எல்லாரும் கீழே இருக்கேன் அப்படின்ற எண்ணமே இருக்கக்கூடாது. அது கிராமத்தில் இருந்து தொடங்க வேண்டும்.
அந்த கிராம நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் நிர்வாக பொறுப்பில் இருப்பார்கள். அவர்கள் வளரக்கூடிய இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். ஒழுக்க நெறிமுறைகளை கற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை அந்த கிராமத்தை நிர்வாக நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் அந்த கடமை இருக்கிறது. போதை, புகை இது இருக்கக்கூடாது. போதையும் இருக்கக்கூடாது, புகை இருக்கக்கூடாது, மது இருக்கக்கூடாது. ஸோ இந்த இந்த பழக்க வழக்கத்துக்கெல்லாம் இளைஞர்கள் வந்து அடிபடியாமல் பார்த்து கொள்ள வேண்டிய கடமை அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்திலிருந்து தொடங்கணும். கிராமம், நகரம், மாவட்டம், அப்படி அப்படி வரணும். அப்புறம் தமிழ் தமிழகம், அப்புறம் இந்திய தேசம். நாமெல்லாம் புகையில்லா ஒரு கிராமம் உருவாக்க வேண்டும். யா ஒரு கிராமத்துக்கு போனால் யாருமே புகை பிடிக்க மாட்டார்கள் என்ற ஒரு செய்தியை கேட்கிற காதுக்கு இனிமையாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த ப இந்த கிராமத்தில் யாருமே மது அருந்த மாட்டார்கள், மது அருந்த மாட்டார்கள் என்றால் அது ஒரு இனிமையாக இருக்கும், மிகவும் மிக மிக இனிமையாக இருக்கும். இந்த இந்த கிராமத்தில் போதைக்கு யாருமே ஆட்படுத்த மாட்டார்கள். போதை, புகை, மது, இந்த போதை வஸ்துகளுக்கு எப்பொழுதுமே அடிபணிய மாட்டார்கள் அப்படின்ற ஒரு இந்த கிராமத்தில் படி அப்படிப்பட்ட மக்கள் இருக்காங்கன்னா அவ அவ பார்க்கறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும், அவ்வளோ மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மற்ற கிராமங்களுக்கு முன் உதாரணமாக நம்ம ஊர் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அந்த ஊரை அப்படி கொண்டு போகக்கூடிய இதை வந்து அங்கே இருக்கக்கூடிய நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடிய ஊர் முக்கியஸ்தர் என்று சொல்லக்கூடிய ஊர் முக்கியஸ்தர், நாட்டாமைகள் அப்படின்ற சொல்லுவாங்களா, அவங்க இப்போ ஒரு ஒரு குடும்பத்தில் எப்படியும் ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு பையன் இருக்கணும். அந்த மது பழக்கத்தில் இருப்பான், அவன் அவன் புகைப்பழக்கத்தில் இருப்பான், தீ போதை பழக்கத்தில் இருப்பான். அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இருக்குது. அதை பார்த்து கண்டு கொள்ளாமல் இருப்பது அது தவறு. அதை பார்த்து கண்டித்து இதை திருத்த வேண்டிய கடமை ஒவ்வொரு கிராம பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த ஊர் கட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாட்டாமைகளுக்கு அந்த பொறுப்பு இருக்குது. சரிங்களா? இப்படிலாம் நம்ம இருந்துட்டோம்னா நமது நமது இந்திய தேசம் வளர்ச்சி நோக்கி போயிடும், எங்கேயோ போயிடும், எங்கேயோ போயிடும். தொழில் கூட்டாண்மை, தொழில தொழில் ஒரு கூட்டாண்மை என்பது, கூட்டாண்மை என்னால் கூட்டாண்மை, கூட்டா கூட்டாண்மை, எல்லாரும் சேர்ந்து உழைக்க வேண்டும், ஒரு தொழிலை உருவாக்க வேண்டும், ஒரு பொருளை உருவாக்க வேண்டும், அதை சந்தை மதிப்பில் கூட்ட வேண்டும். அப்படித்தான் நம்ம வாழ முடியும், அப்படித்தான் நம்ம இருக்க முடியும். எல்லாரும் சகோதர சகோதரிகளாகவும் ஏற்றத்தாழ்வு இல்லாதமாகவும் அன்பு கலந்து பாசம் கலந்து ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். நாம் தீய பழக்க வழக்கங்கள், அதாவது அறநெறி ஒழுக்க நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் நமது கடையர் செய்தி பிரிவினுடைய கொள்கையாக இருக்குது, கோட்பாடாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் நாம் செய்ய சந்திப்போம். நன்றி, வணக்கம்.